பூண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லட்டுமா? இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாய்வு தொல்லையெல்லாம் போகும். அதை எப்படி செய்யறதுன்னு நம்ம ஸ்டைல்ல பாப்போம். ஒரு கடாயில நல்லெண்ணெய் ஊத்தி ஒரு கைப்பிடி அளவு பூண்டு பற்களை போட்டு நல்ல பொன்னிறமா வடக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதே எண்ணெயில கடுகு, உளுத்தம் பருப்பு, வெந்தயம், சீரகம், மிளகு போட்டு தாளிங்க. கொஞ்சம் பெருங்காயம், கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை முழுசா போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கணும். ஒரு தக்காளிய பொடிய நறுக்கி சேருங்க. தக்காளி மசிய வதங்குனதும் 2 ஸ்பூன் சாம்பார் பொடி, குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்குங்க. ஒரு எலுமிச்சை அளவு புளிய ஊற வச்சு கரைச்சு அந்த தண்ணிய ஊத்துங்க. சுமார் 2 கப்பு. தேவையான அளவு உப்பு சேருங்க. ஏற்கனவே வதக்கி வச்ச பூண்டையும் இப்ப குழம்புல சேர்த்துருங்க. நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஒரு சின்ன துண்டு வெல்லம் போடுங்க. இது காரம் புளிப்ப தூக்கி கொடுக்கும். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. அவ்ளோதான், சூப்பரான மணக்க மணக்க பூண்டு குழம்பு ரெடி. சுட சுட சாதத்துல நல்லெண்ணெய் ஊத்தி சாப்பிட்டா அமிர்தமா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.